Welcome welcome to Sowmiya ulagam. இன்னைக்கு வந்து ஒரு சட்னி. பத்து இட்லி சாப்பிட்டா கூட நம்ம பத்து இட்லி சாப்பிட்டோமான்றது தெரியாமல் சூப்பராக உள்ள போகும். இட்லி வேணாம் அப்படின்றவங்க இந்த மாதிரி ஒரு காரசாரமாக ஒரு சட்னி அரைச்சி சாப்பிட்டு பாருங்களேன். ஸோ ரெடி பண்ணி வச்சுட்டு ஒரு பத்து நாள் இருக்குங்க. நல்லெண்ணெய், புளி, காஞ்ச மிளகா, பூண்டு, வெங்காயம், கடுகு, தாளிக்கிறதுக்கு கருவேப்பிலை, இவ்வளோ தான் இதுக்கு தேவையான பொருள். வாங்க இந்த சட்னி எப்படி ரெடி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த அளவுக்கு இருக்கணும். இந்த அளவுக்கு நல்லா ஒரு இப்படி நெசக்குனோம்னா இது வந்து நெல்லிக்காய் சைஸ் இருக்கா, அந்த பெரிய நெல்லிக்காய் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி பெரிய நெல்லிக்காய் சைஸு. இந்த புளியில் வந்து இந்த மாதிரி இந்த ஓடுலாம் வருது பாருங்க, தெரியுதா? அந்த மாதிரி ஓடு, நார் அதெல்லாம் இருந்ததுன்னா அதெல்லாம் கொஞ்சம் எடுத்துருங்க. இந்த மாதிரி நார் இதெல்லாம் இருந்ததுன்னா இதெல்லாம் கொஞ்சம் எடுத்துடலாம். ஏன்னா நம்ம அரைக்கும் போது இதெல்லாம் கொஞ்சம் திப்பி திப்பியாக இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம நைஸாகவும் அரைக்க போகிறதில்ல, கொஞ்சம் ஒன்றும் பாதியமாக கொர கொரப்பாக தான் அரைப்போம். அதுக்கு வந்து இந்த மாதிரி எடுத்துக்கலாம். அதே மாதிரி காஞ்ச மிளகா வந்து நம்ம இந்த காம்பெல்லாம் உடச்சி எடுத்துக்கலாம். இது காஞ்ச மிளகா ஒரு காரம் வந்து இந்த மிளகா ரொம்ப காரமாக இருக்குது. கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்கிற மிளகா இருந்தால் ஒரு பத்து பதினஞ்சு மிளகா சேர்த்துக்கலாம். இது வந்து நல்லா காரமாக இருக்கிறதுனால ஒரு ஆறு ஏழு மிளகா இருந்தால் போதும். பூண்டு வந்து ஒரு முழு பூண்டு தான் எடுத்திருக்கேன். முழு பூண்டு இதை வந்து நம்ம நசுக்கிக்க போகிறோம் பூண்டை. இப்போ வந்து புளியும் காஞ்ச மிளகாவையும் சுடு தண்ணியில் நான் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது எனக்கு கொஞ்சம் நல்லா ஊறிடுச்சு. இந்த மாதிரி ஊற வச்சோம்னா கொஞ்சம் மிக்சியில் அரைப்படுறது கொஞ்சம் நல்லா நைஸ் இருக்க மாதிரி இருக்கும். இதை அரைச்சிக்கலாம் ஃபஸ்ட்டு. இந்த காஞ்ச மிளகா, புளி ஃபஸ்ட்டு இதை தண்ணி ஊற்றாமல் ஒரு சுற்று சுற்றிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். நல்லா நைஸாக இந்த அளவுக்கு அரைச்சாச்சு. இதை இப்போ தாளிச்சிக்கலாம். ஊற்றி வச்சுருக்கேன், அது காயட்டும், எண்ணெய் காயட்டும். நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன் நான். அதுக்குள்ளே நான் பூண்டு நசுக்கிக்கிறேன். நம்ம உரித்து வச்ச ஒரு பத்து பதினஞ்சு பல் பூண்டுக்கு நசுக்கி எடுத்துக்கலாம். பூண்டு நிறைய சேர்க்கறதுக்கு விருப்பம் இல்லைன்னு நினைக்கிறவங்க இவ்வளோ சேர்க்கணும்னு அவசியம் இல்லை, பூண்டை கம்மி பண்ணிக்கலாம்.
நாலு பல்லு பூண்டு கூட போடலாம், தப்பில்லை. காஞ்சிடுச்சு. இதில் கடுகு சேர்க்குறேன். கடுகு பொரிஞ்சிடுச்சு. இதில் பூண்டு சேர்க்குறேன். பூண்டு கூடவே வெங்காயம். நல்லா இந்த பூண்டு வெங்காயம் நல்லா இந்த ப்ரௌன் கலரில் வரும் இல்லையா, அந்த அளவுக்கு வரட்டும். நல்லாயிருக்கும் டேஸ்ட், அப்போ தான் சூப்பராக. ஸ்டவ்வை வந்து கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். எண்ணெயை கூட கம்மியாக வேணும், கம்மியாக யூஸ் பண்ணணுன்னா தாராளமாக எண்ணெய் இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். வெளியில் காலேஜுக்கு ஹாஸ்டல்லலாம் போய் தங்கி பிள்ளைங்க படிக்குது இல்லையா, வெளியூரில் வெளிநாட்டில் அந்த மாதிரி போய் படிக்கிறவங்களுக்கு அவங்களாம் வந்து மாதத்துக்கு ஒரு வாட்டி வருவாங்க, இல்லை வாரத்துக்கு ஒரு வாட்டி நீங்கள் போய் பார்க்குற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி டைமில் இதை வந்து ஒரு வாரத்துக்கு நீங்கள் செஞ்சு கொடுத்துட்டிங்கன்னா பிள்ளைங்களுக்கு ஏதாவது சாதம் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு, இல்லை டிஃபன் எதனா கொடுத்தாங்கன்னா அதில் வச்சு சாப்பிட்றதுக்கு எல்லாத்துக்குமே பிள்ளைங்க யூஸ் பண்ணிப்பாங்க. கருவேப்பிலை சேர்க்குறேன். இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ இது பொரிஞ்சிருச்சு. நம்ம அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கி வந்துருச்சு பாருங்கள் வெங்காயம். இப்போ இது இப்போ இதை சேர்த்தோம், இதை கொஞ்ச நேரம் நம்ம வதக்கி விட போகிறோம். தண்ணி கொஞ்சம் லேசாக சேர்த்துக்கலாம், ரொம்ப தண்ணி ஊற்றணும்னு அவசியம் இல்லை. இந்த லேசாக இந்த மிக்சி ஜாரை வந்து கொஞ்சம் அலசி ஊற்றிக்கலாம், போதும். லேசாக இந்த மிக்சி ஜாரை தண்ணியை அலசி ஊற்றிருக்கேன், அவ்வளோதான். கொஞ்சம் கொதி வரட்டும். இதில் நான் உப்பு சேர்த்துக்கிறேன், கல் உப்பு உப்பு கல் உப்பு இந்து உப்பு சேர்க்குறேன் நான். உப்பு கொஞ்சம் கூட இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதே மாதிரி கொஞ்சம் வயசானவங்க சாப்பிட்ற மாதிரி இருந்தால் அவங்களுக்கு வந்து எப்பயுமே உப்பு காரம் புளிப்பு மூணுத்தையுமே கம்மி பண்ண சொல்லுவாங்க. நிறைய சாப்பிடலனாலும் கொஞ்சம் அளவாக எடுத்துக்குங்க.
அவ்வளோதாங்க, நம்ம ரெடி பண்ண சட்னி சூப்பராகிடுச்சுல. பார்க்கும்போதே எடுத்து அள்ளி அள்ளி இட்லி ஒரு நாலு இட்லி அஞ்சு இட்லியை சூடாக மல்லிப்பூ இட்லியை வச்சு இந்த சட்னியை எடுத்து சாப்பிடுங்க. டேஸ்ட்டு சும்மா அட்டகாசமாக இருக்கும். சூடாக வடித்த சாதம் வடித்த சாதம் பழைய சாதம் தண்ணி ஊற்றி வச்சுட்டு இது கொஞ்சம் சைடிஷ்ஷாக எடுத்து சாப்பிட்டாலும் அதுவும் அருமையாக இருக்கும். இதில் காட்டு, கட் பண்ணி கட் பண்ணி காட்டு. அருமையாக நம்ம செஞ்ச சட்னி சைடிஷ் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Sowmiya ulagam சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.